வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தான். அதாவது நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்தே உங்கள் தோட்டத்தில் உள்ள மோட்டாரை ஆன் ஆஃப் செய்வதற்கு மானியத்துடன் ஜிஎஸ்எம் மொபைல் கண்ட்ரோலை இன்ஸ்டால் செய்து கொள்ளலாம். இதற்கு என்ன மானியம் கிடைக்கும், யார் யார் விண்ணப்பிக்கலாம், தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இன்றைய காலகட்டங்களில் விவசாயிகள் வேலையின் காரணமாக எங்காவது வெளியே சென்று விட்டால் அன்றைய பொழுது அவர்கள் தோட்டத்தில் உள்ள மின் மோட்டாரை இயக்க முடியாமல் போகலாம். அப்படி ஒருவேளை மின் மோட்டாரை இயக்க வேண்டும் என்றால் சம்பளத்துக்கு ஆள் வைக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் கூலியும் அதிகம், நம் எதிர்பார்த்த அளவுக்கு அவர்கள் வேலை செய்வார்களா என்பதும் கேள்விக்குறிதான். ஆகவே நீங்க இருக்கும் இடத்திலிருந்தே, நீங்க எங்காவது வெளியே சென்றீர்கள் என்றாலும் இருக்கும் இடத்திலிருந்தே உங்கள் தோட்டத்தில் உள்ள மின் மோட்டாரை ஆன் ஆஃப் செய்யலாம். அதுவும் செல்போன் மூலமாக. அதாவது ஜிஎஸ்எம் மொபைல் கண்ட்ரோலர் இது வந்து மானியத்திலேயே தமிழக அரசு அத்தரைஸ் பண்ணிக்கிறாங்க. ஐம்பது சதவீத மானியத்திலேயே இது பண்ணலாம். இதோட டோட்டல் காஸ்ட் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து தர்றாங்க, இன்க்ளூடிவ் ஜிஎஸ்டி. ஆனா இதுல வந்து ஐம்பது சதவீத மானியம் யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள், உமன் ஃபார்மர்ஸ், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஐம்பது சதவீத மானியத்தில் கிடைக்கும். ஒருவேளை இந்த கேட்டகரியில் இல்லை அப்படின்னா ஜெனரல் ஃபார்மர்ஸ் அதர் கேட்டகரி அப்படின்னா அவங்களுக்கு வந்து நாற்பது சதவீத மானியம், அதாவது மூவாயிரத்தி அறநூறு ரூபா வந்து மைனஸ் பண்ணி மீதி அமௌண்ட்டை நீங்க பே பண்ண வேண்டியது வரும். இந்த அமௌண்ட் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மானியத்தில் வர்ற அமௌண்ட் கையில் தரமாட்டாங்க, உங்க வங்கி கணக்குக்கு தான் வரும். ஸோ இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகைப்படத்துடன் கூடிய விண்ணப்ப படிவம். இந்த விண்ணப்ப படிவம் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருகாமையில் உள்ள வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தில் தான் உங்களுக்கு கிடைக்கும். அங்கேயே சென்று நீங்க விண்ணப்பித்துக்கலாம். அதே போல் FMB ஸ்கெட்ச், அதாவது உங்க தோட்டத்தோட FMB ஸ்கெட்ச் ஆன்லைன்லயே நீங்க டவுன்லோடு பண்ணிக்கலாம். இபி சர்வீஸ் அட்டை, இந்த இபி சர்வீஸ் அட்டை உங்க தோட்டத்தில் இருந்ததுன்னா ஓகே. ஒருவேளை இல்லை அப்படின்னா உங்களுடைய சர்வீஸ் நம்பரை எடுத்துட்டு அருகாமையில் உள்ள இபி ஆபீஸ்க்கு போனீங்க அப்படின்னா அவங்க உங்களோட சர்வீஸ் நம்பர், பெயர், எவ்வளவு ஹெச்பி அப்படிங்கிற டீட்டெயில ஒரு கார்டு இருக்கு, ஃபார்ம் ப்ரெஸ்கிரைப்டு ஃபார்மட்டு, அந்த ஃபார்மட் அட்டையில வந்து எழுதி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சிறு குறு விவசாயி சான்றிதழ். இந்த சிறு குறு விவசாயி சான்றிதழ் வந்து நீங்க ஆன்லைன்லயே Apply பண்ணலாம், இல்ல அருகாமையில் உள்ள சிஎஸ்சி சென்டர் மூலமாகவும் Apply பண்ணிக்கலாம். இதுக்கு உள்ள விண்ணப்ப கட்டணம் அறுபது ரூபாய்.
நீங்கள் வந்து இது எப்படி Apply பண்ணுறோம் அதுக்குண்டான டீட்டெயிலான வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். அங்கிருந்து கூட நீங்கள் பார்த்துட்டு நீங்களே வீட்டில் இருந்த பாரு Apply செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் ஆதார் காப்பி நகல், அடங்கல், பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் காப்பி, அதுக்கப்புறம் உங்களுடைய சிட்டா, அப்புறம் எஸ்டிமேட் காப்பி அதாவது கொட்டேஷன், இதை எல்லாமே எடுத்து வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்தில் சென்று நீங்கள் விண்ணப்பித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்குள் உங்கள் வங்கி கணக்குக்கு இந்த மானிய தொகை வந்துவிடும். ஃபஸ்ட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் போடுவாங்க. ஒர்க் ஆர்டர் போட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்டார்டர் வாங்கி உங்கள் தோட்டத்தில் ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா வித்தின் ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆயிரும். ஸோ நீ எங்கே வெளியே போனாலும் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே உங்களுடைய தோட்டத்தில் உள்ள மின் மோட்டரை இயக்குவதற்கு தமிழக அரசு இந்த ஆஸ்மியம் செல்போன் ஸ்டார்டர்களை வந்து கொடுக்குறாங்க மானியத்தில். இதுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.